ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வல்வெட்டித்துறையில் பகல் டைம் பட்டத்திருவிழா, ஈவினிங் இசை நிகழ்ச்சி. இந்தியாவிலேருந்து பாடகர் கொண்டு வந்திருக்கிறதா சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதை பார்க்கலான்ட்டு போனோம். பட் இன்றைக்கி இங்கே வல்வெட்டித்துறையில் பக்கா மழை. நான் பொங்கல் வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதனால் பட்ட போட்டி டிலே ஆயிருச்சு. டிலே ஆன காரணத்தினால் இசை கச்சேரியும் டிலே. நாங்கள் போன டயத்துக்கு நான் ஸ்டார்ட் பண்ணலை. அப்போ தான் பட்ட போட்டியோட ரிசல்ட் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி பார்த்தோம். க்ரௌடெல்லாம் பார்த்துட்டு கச்சேரி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இப்போ ரிசல்ட்ஸ் தான் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க பட்ட போட்டிக்கு. இன்றைக்கி பக்கா மழை இங்கே. இப்போ வரைக்கும் மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஓகே, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டியாளர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட உறுதிப்படுத்தல் சிட்டை கொண்டு வந்து அதற்கான பரிசினை பெற வேண்டும்.
இருபத்தி எட்டாவது இடத்தினை மூன்று பட்டங்கள் பெற்றுக் கொள்கின்றது. சீனா சமுத்திரா வானில் பறக்கும் சர்க்கரை துண்டை உண்பதற்காக தரையிலிருந்து செல்லும் எறும்பு. சீனா சமுத்திரா. நானா ஜெயகாந்த் இன்றைய மனிதர் நேரம் செலவழிக்கும் சமூக ஊடகங்களின் பயன்பாடு தொடர்பான விழிப்புணர்வு. சீனா ஆதிரன் பறக்கும் ஏணியில் நடக்கும் ஆண்.
ஏதோ
இருபத்தி எட்டாம் இடம்
சீனா ஜெகதீஷ் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள்.
தலையை வெளிக்காட்டும் ஆமை. இருபத்தி ஏழாம் இடம் சீனா சமஸ்விதா. Can grinder. இருபத்தி அஞ்சாம் இடம் ரெண்டு பேர் பெற்றுக் கொள்கின்றார்கள். சீனா ஜெயப்பிரியா can grinder, சீனா சமுத்ரா ஒளிரும் மண்ணெண்ணெய் லாம்பு. இருபத்தி ஏழு சீனா சமஸ்விதா. இருபத்தெட்டு
நான்கில் என் ராஜ்குமார் லோட்டஸ் ஃபிளவர் இவர்களுக்குரிய அன்பளிப்பை செல்வராஜா ஞாபகமாக சேனா விதுசன் அவர்கள் வழங்கியிருந்தார்கள்.
என் ராஜ்குமார் முப்பத்தி நான்காம் இடம் என் ராஜ்குமார்.
சீனா கிருசான் தொலைக்காட்சி பெட்டி. பட்ட இலக்கம் எண்பத்தி மூன்று. பட்ட இலக்கம் எண்பத்தி ஒன்று.
ஆறாவது இடத்துக்குரிய அன்பளிப்பை வழங்கியிருக்கிறார்கள் சந்தான அவர்கள்.
உருமாறும் விமானம் தாங்கி போர்க்கப்பல். பட்ட இலக்கம் அறுபத்தி எட்டு. பட்ட இலக்கம் அறுபத்தி எட்டு. உருமாறும் விமானம் தாங்கி போர்க்கப்பல்.